குடியரசு தின விழாவில் பங்கேற்க இந்தியா வந்துள்ள இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோவுக்கு பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க
நம்ம படிச்ச படிப்பு என்னைக்குமே வீண் போகாது. இங்க ஒருத்தர் வீட்லயே ஹோம் டியூஷன் நடத்தி மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நாம் கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த பாரம்பரிய அணிவகுப்பு மரியாதையில யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? இந்தோனேஷிய அதிபரோடு இந்த குடியரசு தின விழாவில் வேற யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்காங்க?
வணக்கம். நாளை இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் கொண்டாட்டம் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் குடியரசு தின கொண்டாட்டத்தில் பல்வேறு வெளிநாடுகளை சார்ந்த தலைவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுவது வழக்கம். அந்த ஆண்டு இந்த வகையில் இந்த ஆண்டுக்கான குடியரசு தின சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ அழைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் இந்தியா வந்த இந்தோனேஷிய அதிபருக்கு தற்போது குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த அணிவகுப்பு மரியாதை நிகழ்வில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சுபியாண்டோ பிரபாவோ சுபியாண்டோ இந்தோனேஷிய அதிபர் இந்தியாவிற்கு அரசுமுறை பயணமாக வருகை தருவது இது முதன்முறை. இது மட்டுமின்றி இந்தியாவினுடைய குடியரசு தின நிகழ்வில் கலந்து கொள்ளும் நான்காவது இந்தோனேஷிய அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஆசியான் பிராந்தியத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இந்தோனேஷியா திகழ்வது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜான்வரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவின் முதல் குடியரசு தினம் கொண்டாடப்பட்ட போது அப்போதைய இந்தோனேஷிய அதிபராக இருந்த சுகர்னோ தான் இந்தியாவினுடைய சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். எனவே இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய உறவு இருக்கிறது. முதல் குடியரசு தின நிகழ்விலும் இந்தோனேஷிய அதிபர் தான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்போதைய எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிகழ்விலும் இந்தோனேஷிய அதிபர் தான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார். நாளை டெல்லி கடமை பாதையில் நடைபெறக்கூடிய அணிவகுப்பு அந்த நிகழ்ச்சியில் இந்தோனேஷிய ராணுவத்தை சேர்ந்த குழுவினர் முப்பத் முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு பேரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதில் ராணுவ வீரர்கள் மற்றும் இசைக்குழுவினர் உள்ளிட்ட பலரும் அந்த அணிவகுப்பிலே பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களும் கடந்த சில தினங்களாக ஏற்கனவே இந்தியா வந்து இந்திய படையினரோடு சேர்ந்து ஒத்திகை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இன்று மதியம் டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியும் இந்தோனேஷிய அதிபரும் சந்தித்து இருதரப்பு உறவுகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதோடு இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியா மற்றும் இந்தோனேஷியாவுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தகம் என்பது இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு பில்லியன் டாலராக இருக்கிறது. எனவே இந்தியா இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையே வழக்கமான ஒரு வர்த்தக தொடர்பும் பாரம்பரிய உறவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதை குறிக்கும் வகையில் தான் இந்த ஆண்டு இந்தோனேஷிய அதிபர் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறார்.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு.